ஹாய் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கனமழை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் தடவை வந்தீங்கன்னா வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரணும் துல்லியமாக புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ஜனவரி மாதம் 14ஆம் நாள் பொங்கல் தின விழா கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்று முதல் ஜனவரி மாதம் கனமழை எச்சரிக்கை கொடுத்துள்ளது வானிலை ஆய்வு மையம். குறிப்பாக எந்தெந்த மாவட்டம்னு தற்போது பார்க்கலாம். உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றிய முக்கிய அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். திடீரென மாறிய வானிலை, தமிழகத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழை. வங்கக்கடலில் ஏற்படும் மாற்றம் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை அளித்துள்ளது. இதன்படி தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை எச்சரித்துள்ளது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஆரஞ்சுஅலர்ட் கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவித்துள்ளது. இதன்படி கடலூர், கள்ளக்குறிச்சி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரித்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் நாளை முதல் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை கொட்டி தீர்க்கப்படும் என வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழகத்தில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் நாளை முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை கொடுத்துள்ளது. இதன்படி குமரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. குறிப்பிட்ட மாவட்டங்களில் மிதமான மழையும் பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வரக்கூடிய ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முதல் வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை கொடுத்துள்ளது. தற்போது குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் கனமழையும் பல்வேறு இடங்களில் மிதமான மழையும் பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டது. இதன் பின்னர் நாளை மறுதினம் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழையும் பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு சில பகுதிகளில் மிதமான மழையும் பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸும் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எந்தவித எச்சரிக்கையும் இனிவரை கொடுக்கவில்லை என தற்போது மீனவர்களுக்கு வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மழையின் தாக்கம் படிப்படியாக தமிழகத்தில் குறைந்து வரும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த கனமழை எச்சரிக்கை வளிமண்டல சுழற்சியின் காரணமாகவே கனமழை எச்சரிக்கை பெரும்பாலான மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக வீடியோவை ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.